அன்பிற்கினியவர்களே ஆண்டுதோறும் ஆண்டவருடைய பாடுகளின் இன்று நெடிய இந்த நற்செய்தி வாசகத்தை திருப்பாடுகளின் வாசகத்தினை நாம் பாட கேட்கிறோம் நம்முடைய மறை மாவட்டத்தில் நான் நினைக்கிறேன் பேராலயத்தில் மட்டுமே இது பாடப்படுகின்றது அதிக நேரம் நின்று கொண்டிருப்பது ஒருவேளை நமக்கு கடினமாக இருந்திருக்கலாம் இருப்பினும் அன்றைய நாளில் ஆண்டவர் அனுபவித்த அந்த வேதனையின் ஒரு துளியை நாம் இவ்வளவு நேரம் அவருடைய பாடுகளை பற்றி ஆண்டுகள் கடந்துவிட்ட போதிலும் கேட்கின்ற பொழுது அந்த உணர்வோடு நம்மால் ஒன்றிவிட முடிகிறது இந்த திருப்பாடுகளின் வள்ளி இந்த நாளிலே பொதுவாக ஆண்டவரியேசு சிலுவையில் தன்னுடைய இன்னுயிரை உலகத்தின் மீட்புக்காக நம்முடைய நிறைவாழ்வுக்காக மனமகிழ்ந்து தருகின்ற பொழுது நாம் சிலுவையில் அவர் சொன்ன ஏழு வார்த்தைகளை சிந்திப்பதும் தியானிப்பதும் வழக்கம் இந்த ஆண்டு சற்று அதற்கு மாறாக ஆண்டவர் இயேசுவை பற்றி பிலாத்து மக்களிடம் கூறிய இதோ மனிதன் என்கின்ற வார்த்தையை நான் சற்று சிந்தித்து பார்க்க விழைகின்றேன் உடன் தியானிக்க உங்களை அன்போடு அழைக்கின்றேன் நம்முடைய சமூக பொதுவெளியில் சிலரை நல்ல மனிதர் என்று சொல்கிறோம் வேறு சிலரை நேர்மையான மனிதர் என்று சொல்கிறோம் இன்னும் சிலரை சிறந்த மனிதர்கள் உயர்ந்த மனிதர் என்று நாம் உளமாற பாராட்டுகிறோம் சிலருடைய நல்ல குணங்களும் பண்புகளும் அவர்கள் முன்னெடுக்கின்ற செயல்பாடுகளும் பணிகளும் எல்லாம் அவர்களை நல்ல மனிதர் என்றும் சிறந்த மனிதர் என்றும் பாராட்ட நம்மை தூண்டுகிறது விருது வழங்கியும் சில வேளைகளில் அவர்கள் மதிக்கப்படுகிறார்கள் மரியாதையும் செய்யப்படுகிறார்கள் ஆனால் இன்னும் சிலரையோ என்றால் இவன் மனிதன் தானா என்ற கேள்வியும் மனிதனை விட மிருகமாக வல்லவா நடந்து கொள்கிறான் என்ற கேள்வியும் நாம் சொல்வது குடித்து குடித்து குடும்பத்தை குட்டிவரா ஒருவரை பொறுப்புணர்வு இல்லாத வாழ்வை விரயமாக்கும் ஒருவரை சமூகத்தின் அமைதியை குலைக்கின்ற ஒருவரை நாம் பொதுவாக காணுகின்ற பொழுது இவன் மனிதன் தானா என்று சொல்வது உண்டு ஆனால் இயேசுவை இந்த உலகத்திற்கு ரோமை ஆளுநர் பிலாத்து இதோ மரிதன் என்று முன்னிறுத்துகிறார் ஆண்டவர் இயேசுவை பற்றி அவருடைய பணிக்காலத்தின் பொழுது அவருடைய வாழ்வினை கண்டவர்கள் அவருடைய போதனையை கேட்டவர்கள் அவருடைய வல்ல செயல்களை வியந்து பார்த்தவர்கள் பலவாறாக சொன்னார்கள் சிலர் சொன்னார்கள் என்னே அதிகாரத்தோடு இவர் போதிக்கிறார் என்று அவரைப் பற்றி சொன்னார்கள் காது கேளாதோருக்கும் பார்வை இல்லாதோருக்கும் அவர் நலப்படுத்துகிறாரே என்று அவரை புகழ்ந்தும் சொன்னார்கள் நம் நடுவே ஒரு இறைவாக்கினர் வந்துள்ளார் என்று புகழ்ந்தார்கள் ஆண்டவரை நம் நடுவில் வந்திருக்கிறார் என்று அவர் செய்த வல்ல செயல்களை கண்டு அவர் மலைத்தும் போனார்கள் அது மட்டுமல்லாது ஆண்டவர் ஏசு ஏழை எளிய மக்களோடு யோர்தா நாற்றிலே திருமுழுக்கு பெறுகின்ற பொழுது வானிலிருந்து ஒரு குரல் கேட்கிறது என் அன்பார்ந்த மகன் நீயே என்று அது ஒலிக்கிறது தாபோர் மலையிலே இயேசு தோற்றம் மாறுகின்ற பொழுது மேகத்திலிருந்து ஒரு குரல் ஒலிக்கிறது என்னுடைய அன்பார்ந்த மைந்தன் நீரே என்று ஒலிக்கிறது ஆண்டவர் இயேசுவும் தன்னை பற்றி தான் இறைமகன் என்றும் மானிட மகன் என்றும் எடுத்துரைக்கிறார் இவற்றை எல்லாம் நற்செய்தியாளர்கள் பதிவு செய்கின்ற பொழுது யோவான் நற்செய்தியாளர் மட்டுமே தன்னுடைய நற்செய்தி நூலில் பத்தொன்பதாம் அத்தியாயம் ஐந்தாவது இறை சொற்றொடரில் பிலாத்து இயேசுவை பார்த்து மக்களிடம் இதோ மனிதன் என்று சொல்வது பதிவிடப்படுகிறார் வேறு எங்கும் இயேசுவை பற்றி மனிதன் என்கிற வார்த்தை யாரும் சொன்னதாக இல்லை எனவே இதனை சற்று ஆழமாக நாம் சிந்தித்து பார்ப்பது இக்காலத்திற்கு ஒருவேளை நீங்களும் நானும் மனிதர்களாக இயேசுவை போல வாழ முயல்கிறோமா என்ற கேள்வி உலத்திலே எழுப்பிக் கொண்டே இருக்கலாம் என எண்ணுகிறேன் பிலாத்து ஏதோ இயேசுவை பாராட்டி சொன்ன வார்த்தை அல்ல மாறாக ஏளனமாக கேலியாக மக்களுக்கு முன்னே பரிகசித்து சொன்ன வார்த்தை தான் இதோ பாருங்கள் மனிதன் என்று சொல்வதாக முதலில் எடுத்துக் கொள்ளலாம் ஏனென்றால் ஆண்டவர் இயேசுடைய தோற்றம் அவ்வாறு இருந்தது தக்க தோற்றம் நேற்றைய மாலை பொழுதிலே அவர் கட்சமனியில் இருந்து இறை செய்கின்ற வேளையிலே அவரோடு உண்டவன் அவரோடு உறவு கொண்டாடிய சீடர்கள் ஒருவன் அவனை முத்தமிட்டு காத்துக் கொடுத்தான் அவருடைய சீடர்கள் அவரை விட்டுவிட்டு விட்டு ஓடி போனார்கள் ரோமை படை வீரர்களும் தலைமை குருக்கள் அழுப்பிய காவலர்களும் அவரை கட்டி இழுத்து கைது செய்து அண்ணாவிடம் அழைத்து சென்றார் இரவு பொழுதிலே அவர் விசாரிக்கப்பட்டார் அங்கிருந்து மீண்டும் இழுத்து அந்த இரவு பொழுதிலே ஆண்டவர் இயேசுவை கையம்மாவிடம் கொண்டு சென்றார்கள் அவர் மேல் பொய் வழக்குகள் எல்லாம் தொடுக்கப்பட்டன எப்படி பொய்களை எல்லாம் சொன்னால் இவனை சிலுவையில் அறிய முடியும் என்பதாக அவர்கள் பொய் வழக்குகளை ஒன்றன் மேல் ஒன்றை அவர் மேல் சுமத்தினார்கள் அவரோ பேசாது விடியற் வரைக்கும் இந்த விசாரணை நீண்டது அந்த விடியற் அவரை பிலாத்துவின் அரண்மனைக்கு இழுத்து வந்தார்கள் எமக்கு நேரி வழங்கும் என்று மக்கள் தலைமை குருக்கள் சொன்னியபடி உறக்க கத்தினார்கள் ஆண்டவர் எதுவுமே சொல்லவில்லை அவரிடம் விசாரணை செய்கிறான் அவரிடம் குற்றம் எதுவும் காணவில்லை எனவே இவர்களிடமிருந்து எப்படியாவது அவரை தப்பிக்க வைக்க வேண்டும் என்ற நோக்கோடு அவர் கையளித்து சிறு கையளித்து கொடுத்து அனுப்பி விடலாம் என்று அவன் தீர்மானிக்கிறான் படைவீரர்கள் வீரர்கள் கட்டுகிறார்கள் சாட்டையால் அடிக்கிறார்கள் அவருக்கு முள்முடியை தலையில் வைக்கிறார்கள் ஒரு சிவப்பு மேலு அவர் மேல் போர்த்துகிறார்கள் வலக்கையில் ஒரு கோலை கொடுக்கிறார்கள் அவருக்கு முன்னே முழந்தாளிட்டு அவருடைய கன்னத்தில் மாறி மாறி அரைந்த வண்ணமாய் காரி துப்புகிறார்கள் யூதரின் அரசே வாழ்க என்று சொல்லி அவரனை ஏளனம் செய்கிறார்கள் இறுதியாக இரத்தத்தோடும் சதைகளோடும் கேவலமும் கேளிக்கையும் செய்யப்பட்டவராய் ஆண்டவர் இயேசுவை பிலாத்துவிடம் கையளிக்கிறார்கள் இச்சூழலில் தான் ஆளுநர் ஆண்டவரேசு மக்கள் முன்னே நிறுத்தி இதோ மனிதன் என்று சொல்கிறார் அன்பு மக்களே இந்நேரத்தில் அவருடைய சீடர்கள் உடன் இல்லை இதுவரைக்கும் அவரை பின் சென்ற மக்களும் இல்லை யாரெல்லாம் அவருடைய போதனையில் கட்டுண்டு கிடந்தார்களோ யாரெல்லாம் அவருடைய வல்ல செயல்களை கண்டு பயனடைந்தார்களோ அந்த மக்கள் இப்பொழுது அவர் வசம் இல்லை அவனை சிலுவையில் அறையும் என்று உறக்க கத்தினார்கள் எசாயா ஏறத்தாழ ஆறு நூற்றாண்டுகளுக்கு முன்பே இதனை இறைவாக்காக சொன்னது அந்த பொழுதிலே நிறைவேறுகிறது அவரை கண்ட பலரும் திகைப்புற்றனர் அவருடைய தோற்றம் பெரிதும் உருக்குலைந்திருந்ததனால் மனித நிலையே அவருக்கு இருக்கவில்லை மானிடரின் உருவமே அவருக்கு இல்லாதிருந்தது என்று எஸ்ஐயா முன்னுரைக்கிறார் மட்டுமல்லாது நாம் பார்க்கும் வண்ணம் அவரது தோற்றம் இருக்கவில்லை நாம் தக்க வகையில் அவருடைய உருவமும் இருக்கவில்லை அவர் இகழப்பட்டார் அவர் புறக்கணிக்கப்பட்டார் வேதனை உற்ற மனிதராக இருந்தார் நோயுற்று நலிந்தவராக இருந்தார் அவரை பார்த்தவர்கள் தங்கள் முகத்தை மூடிக்கொண்டார்கள் என்று ஆண்டவர் ஏசுடைய இந்த வேதனைகளை துன்புற ஊழியனாக அன்றையும் முன்னுரைக்கிறார் மட்டுமல்ல இன்னும் சொல்கிறார் இந்த முதல் வாசகத்தில் கேட்டபடி அவர் ஒடுக்கப்பட்டார் சிறுமைப்படுத்தப்பட்டார் ஆயினும் அவர் வாயை திறக்கவே இல்லை அடிக்க இழுத்துச் செல்லப்படுகின்ற ஆட்டுக்குட்டியை போலும் ரோமம் கத்தரிப்போன் முன்னிலையில் கத்தாத செம்மறி போலும் அவர் இருந்தார் அவர் கைது செய்யப்பட்டு இழுத்துச் செல்லப்பட்டார் புறக்கணிக்கவும் பட்டார் அவருக்கு நேரிடத்தை கண்டு அக்கறை கொண்டவர் யார் என்று எசாயா கேட்கிறார் இதுதான் அந்த நிகழ்ந்த உண்மை வரலாற்று சம்பவம் நிகழ்வு என்பதனை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும் எந்த உலகுக்கு ஆண்டவரே மனிதராக வந்தாரோ அந்த மனிதத்தின் கீழ் நிலையை கைவிடப்பட்ட நிலையை கையறு நிலையை தாழ்த்தப்பட்ட நிலையை புறக்கணிக்கப்பட்ட நிலையை நிலையை இகழப்பட்ட நேர்ந்ததற்காக அக்கறை கொள்ளாமல் உதாசீனப்படுத்தப்பட்ட நிலையை அந்த கடை நிலையை ஆண்ட ஒரு மனிதனாக தன்னுடைய வாழ்வில் அன்று கண்டுகொண்டார் எனவேதான் தான் சொல்கிறான் இதோ மனிதன் என்று எல்லாருக்கும் முன்பாக அவன் கேலியாகவும் சொல்கிறான் அன்பு மக்களே இதோ மனிதன் என்பதை இன்னொரு பொருள் கொண்டும் நாம் காண முடியும் எவ்வாறு எனில் இதே பிலாத்து ஆண்டவர் இவ்வாறு தாழ்வுல தாழ்வுற்ற நிலைக்கு சென்றாலும் அவர் இகழப்பட்டாலும் எல்லா மனிதராலும் புறக்கணிக்கப்பட்டாலும் அவர் கைது செய்யப்பட்டாலும் சீடர்கள் விட்டு விட்டு ஓடி போனாலும் கத்தூணில் கட்டுப்பட்டாலும் ஏளனப்படுத்தப்பட்டாலும் சென்னிற உடை அணியப்பட்டாலும் தலையில் முடி சூட்டப்பட்டாலும் கையிலே கோயில் தந்து கேலி செய்யப்பட்டாலும் இயேசுவிடம் இருந்த ஏதோ பண்புகள் பிலாத்துவை கண்டிப்பாக கவர்ந்திருக்கவும் கூடும் அவனை உலுக்கி இருக்கக்கூடும் அவனுடைய அதிகாரத்தை சற்று கேள்விக்கு இருக்கவும் கூடும் அது என்ன என்பதை தான் கேட்கின்ற பொழுது இந்த மாநில தங்களை நினைத்துக் கொள்ளுகின்ற மாந்தர்கள் தாங்கள் மட்டுமே மனிதர்கள் நினைத்துக் கொண்டுகின்ற மக்கள் அதிகாரம் தங்களுக்கு இருப்பதனால் நாங்களே மனிதர்கள் எதுவும் செய்யலாம் என்று ஆதிக்க திமிரோடு நினைக்கின்றவர்கள் இந்த ஆண்டவர் வரேசுடைய பண்புகளில் இருந்து கற்றுக்கொள்ள முடியும் அது எவ்வாறு பொருள் கொள்வது பிலாத்து இதோ மனிதன் என்று சொல்வதை பாருங்கள் இவர்தான் மனிதன் என்று சொல்வதாகவும் பொருள் கொள்ளலாம் நம்பிக்கை துன்பங்கள் நடுவே துணிந்து நிற்கின்றவரை என்ன மனிதன் உதாசீனப்படுத்தாலும் உள்ளத்தின் அகத்திலே சுதந்திரம் கொண்டவரை அவன் வாழ்வில் ஒருவேளை இதுவரைக்கும் சந்தித்திருக்க முடியாது எனவே எத்தகைய பண்புகள் இயேசுவின் பண்புகள் இந்த சொல்ல செய்தன கேள்வியையும் அன்பு மக்களை நாம் எழுப்பித்தான் ஆக வேண்டும் முதன்மையாக அவன் இவரிடம் என்ன பண்பினை கண்டிருப்பான் ஆண்டவர் சூடிய அந்த உறுதியான கொள்கை பிடிப்பினை அவன் கண்டு கண்டிப்பாக ஆச்சரியப்பட்டிருப்பான் அவருடைய சீடர்கள் எல்லாம் மூன்றாண்டு அவரோடு வாழ்ந்து கொண்டிருந்தாலும் உமக்காக நான் உயிரையே தருவேன் என்று சொன்னவராக இருந்தாலும் அவரோடு உண்டு உறங்கியவர்கள் என்றாலும் சென்ற இடமெல்லாம் சென்றவர்கள் என்றாலும் அவரை விட்டுவிட்ட நிலையிலும் என்னுடைய ஆட்சி இந்த உலகத்தை சார்ந்தது அல்ல என்று அவருடைய இறை ஆட்சியின் அந்த கொள்கை பிடிப்பினை தன்னுடைய சாவின் நிழலிலும் உறுதியாகச் சொன்ன அந்த சுவை கண்டு அவன் ஆச்சரியப்பட்டிருப்பான் எத்தனையோ கைதிகளை கண்டு தீர்ப்பிட்ட ஒருவன் ஆளுநன் எத்தனையோ மனிதர் ஏமாற்றுகின்ற பொழுது அவர்களை கண்டு ஏமாந்து போகாதவன் கையூட்டு வாங்கியும் சில கைதிகளை எல்லாம் அவன் விடுதலை செய்தவன் ஆனால் தன்னுடைய சாவு தன் முன்னே இருக்கிறது என்று அறிந்த பிறகும் கொள்கை பிடிப்போடு அந்த இறையாட்சி ஒன்றையே தன்னுடையதாக சாதித்துக் கொண்டிருந்த உன்னுடைய ஆட்சியை போல என்னுடைய ஆட்சி அல்ல என்று சொன்ன இந்த ஆண்டவரிய கொள்கை பிடிப்பை கண்டு அவன் கண்டிப்பாக கலங்கி போயிருப்பான் இது ஆண்டவரியேசுவில் அவன் கண்ட முதல் பண்பு எனலாம் இரண்டாவது பண்பு அன்பு மக்களே இதோ மனிதன் என்று அவன் ஏளனமாக பேசினாலும் இந்த ஆண்டவரிடம் இருந்த அசாத்தியமான துணிவு அவனை கண்டிப்பாக ஆச்சரியப்படுத்தி மலைப்புக்கு இருக்கும் காரணம் நீ யூதரின் அரசனோ என்று கேள்வி கேட்ட பொழுது என்ன சொல்லியிருக்கலாம் இல்லை இல்லை என்னை விடுவித்தால் நான் இல்லை என்று சென்று விடுகிறேன் என்று சொல்லிவிடலாம் இந்த நாட்டின் விடுதலையின் பொழுதும் கூட தங்களுக்கு நேரிட துயரங்களை எல்லாம் கண்டு ஆங்கிலேயருடைய காலை தொட்டு வருடையவர்களைப் போல இயேசு அல்ல போதும் விடுதலை பெற்றால் போதும் என்று சுதந்திரப் போராட்டத்திலிருந்து விலகி கொண்ட ஒருவரை போல அவர் அல்ல மாறாக அவர் துணிந்தே சொல்கிறார் எதிர்கேள்வியை அவர் கேட்கிறார் நீராகவே இதை கேட்கிறீரா என்னை பற்றி மற்றவருமிடம் கூறியதை வைத்து நீர் என்னிடம் கேட்கிறீரா என்று எதிர் கேள்வியை ஆண்டவரை சு அழுத்தமாகவே ஆளுநர் கிளாத்துடன் கேட்கிறார் இத்தகைய துணிவை அவன் கண்டு கண்டிப்பாக ஆச்சரியப்பட்டிருக்க வேண்டும் அது மட்டுமல்லாமல் அவரிடம் சொல்வது கூட அப்படியானால் நீ அரசன் என்பது நீர் சொல்கின்ற வார்த்தை உண்மையை எடுத்துரைப்பது ஒன்றே என்னுடைய பணி அதற்காகவே உலகிற்கு வந்தேன் என உறுதிப்பட சொல்கின்ற ஒரு கைதியை அவன் அன்றைய நாளில் தன் முன்னே கண்டுகொண்டான் துணிந்த உள்ளம் அகச்சுதந்திரம் யாருக்கும் அச்சமில்லாத நிலை அதிகாரத்திற்கு முன்னே அடிபணியாத நிலையை ஆண்டவர் இயேசுவிடம் இருந்து இந்த ஆளுநன் பிலாத்து கண்டுகொண்டான் மூன்றாவது இந்த ஆண்டவர் இயேசுவில் இருந்த இன்னொரு பண்பு என்னவாக இருந்தது என்றால் அவருக்கு இருந்த ஆழ்ந்த நம்பிக்கை தன்னுடைய கையெழு நிலையிலும் தன்னை கைவிட மாட்டார் என அவர் உறுதியாக நம்பினார் தன்னுடைய இந்த சூழலிலும் கூட யாருமே உதவிக்கில்லாமல் தவித்து நின்ற பொழுதிலும் கூட ஆண்டவர் உறுதியாக நம்பினார் என்னுடைய அடைக்கலம் என்னுடைய ஆதரவு என்பது கடவுள் ஒருவரை அவரை நம்பினேன் அவரை நம்பி பணி செய்தேன் அவரை நம்பி நான் நல்லவனாக நேர்மை உள்ளவனாக வாழ்ந்தேன் உண்மைக்கு சான்று பகர்ந்தேன் அந்த கடவுள் என்னை கைவிட மாட்டார் என்று உறுதியாக அவர் நம்பினார் எனவேதான் பிலாத்து இவரை கண்டு ஆச்சரியப்பட்டவராக கேள்விகள் பல எழுப்பிய பொழுது கூட ஆண்டவர் துணிவோடு பதில் சொல்வதை அன்பு மக்களை காண முடிந்தது அந்த சிலுவையில் கூட எல்லாரும் கைவிடப்பட்ட நிலையில் எல்லாராலும் கைவிடப்பட்ட நிலையிலும் இறைவா ஏன் என்னை கை நிகழ்ந்தீர் என்று ஆண்டவர் குரல் எழுப்பி உறக்க கத்தினாலும் கூட தந்தையே உம்முடைய கையில் என் உயரை கையளிக்கிறேன் என்றுதான் அவர் உறுதிபடச் சொன்னார் அந்த கடவுள் தன்னை காப்பாற்றுவார் அந்த கடவுள் தன்னை கைவிட மாட்டார் இறப்போடு தன்னுடைய வாழ்வு முடிந்து விடாது அது உயிர்ப்பிலும் தொடரும் எனக்கு பின்ன என்னை போல் ஆயிரக்கணக்கானவர்கள் இதே நம்பிக்கையோடு இதே கொள்கை பிடிப்போடு இதை துணிவோடு இந்த உலகத்திலே வந்து கொண்டிருப்பார்கள் என்னை போல என்னை பின்பற்றுகின்ற சீடர்களும் சிலுவையை சுமந்து கொண்டே இருப்பார்கள் அன்றாட சிலுவையை கண்டு அவர்கள் விட மாட்டார்கள் அதிகாரத்திற்கும் ஆதிக்கத்திற்கும் அவர்கள் மாட்டார்கள் அவர்கள் கொள்கை பிடிப்போடு இறை ஆட்சியை பறைசாற்றி கொண்டே இருப்பார்கள் எனவே இந்த இறப்பிலே கடவுள் என்னை ஒருபொழுதுமே பாதாளத்தில் கைவிடுகிறவர் அல்ல மாறாக உன்னத உயிர்ப்பை தந்து என்னை உலகத்திற்கு என்றுமே உணர்த்துகின்ற கடவுளாய் கீழோர் மேலோர் ஒரு மண்டியிட என்னுடைய பெயர் ஒரு நாள் இந்த உலகம் எங்கும் எதிர் கொண்டே இருக்கும் என்று ஆண்டவர் இயேசு அன்பு மக்களை உறுதியாக நம்பினார் எனவே நீங்கள் நான் நம்முடைய அன்றாட வாழ்வில் இந்த இயேசுவை போல மனிதராக இருக்கிறோமா நம்மை சிலர் பாராட்டலாம் சிலர் ஏளனம் செய்யலாம் மனிதரா என்று வெறுத்து ஒதுக்கலாம் நேர்மையாளனாக இருக்கிறானே என்று பரிகசிக்கலாம் நல்லவனாக வாழ்வதனால் இவனுக்கு வந்த லாபம் என்ன என்ற கேள்வியை சொல்லி நம்ம இகழலாம் புறக்கணிக்கலாம் அதனால் நாம் உலத்தில் வேதனையும் உறலாம் ஆனால் ஆண்டவர் இயேசுவை போல அவருடைய பண்புகளாக நாம் மனிதராக வாழ்ந்து கொண்டே இருக்கிறோமா இந்த நம்முடைய தோற்றம் அவரை போல இழிநிலையில் இருந்தாலும் அருவறுப்பாக இருந்தாலும் காண சகிக்காதவராக இருந்தாலும் நாம் துணிவாக ஒரு மனிதராக வாழ முற்படுகிறோமா இல்லை நம்மை தோற்றத்தை அழகுபடுத்துவது ஒன்றே அணிகலன்களையும் ஆடைகளையும் பகட்டாக அணிவது ஒன்றே நம்முடைய தோற்றத்தை பிறர் காண மனிதன் என்றும் சொல்வார்கள் என எண்ணுகிறோமா இல்லையென்றால் என்றால் பற்றிய கொள்கை பிடி போடும் யாருக்கும் நிலத்தில் அஞ்சாத துணிவோடும் கடவுள் நல்லவராக வாழ்கின்ற ஒருவரை கைவிட மாட்டார் என்ற ஒரு உறுதிப்பாடும் நம் நடுவே இருந்தால் இந்த ஆண்டவர் வரேசுடைய சிலுவை சாவ் உங்களுக்கும் எனக்கும் என்றும் பொருளுள்ளதாக இருக்கும்